நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. தலையணை மந்திரத்துல நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேள்வியை தான் நம்ம இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு நேயர் வந்திருக்காங்க, பார்க்கலாம்.
ஹலோ.
சார் வணக்கம், doctor பழனி.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
இப்போ எங்கேருந்து பேசுறீங்க நீங்கள்?
நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சிங்கப்பூர்லேருந்து பேசுறீங்க. உங்கள் பேர்? வயசு?
38 சார்.
திருமணம் ஆயிடுச்சா?
ஆமாம் சார், திருமணமாகி 2 பசங்க இருக்காங்க.
எத்தனை பிள்ளைகள்? 2 பிள்ளைகளா?
ஆமாம் சார்.
சரி, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
சார், இந்த கை பழக்கத்தால் தான் சார் விரைவில் விந்து வெளியாகுது.
பாருங்க, நீங்களே சொல்றீங்க கைப்பழக்கம் விந்து உடனே வெளியாயிடுது. வெளிநாட்டில் மனைவியில் இருந்தாலும் கையடிக்கிறீங்களோ?
ஆமாம் சார்.
ஏன் கையை கட்டி போட்டு வச்சுக்க வேண்டியது தானே? ஏன் சிரிக்கிறீங்க? நல்லா தான் சொல்கிறேன். கையடிக்கிறதால உங்களுக்கு ஆண்மை குறையுதுன்னு நீங்களே சொல்கிறீங்கல்ல.
ஆமாம் சார், சொல்கிறது கரெக்டு தான்.
ஏன்னா இப்போ நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கிற காசு எடுத்துன்னு போயிட்டு ஒரு மாதம் 2 மாதம் மனைவி கூட சந்தோஷமாக இருந்துட்டு வரலான்னு தான் ஆசைப்பட்டு போவீங்க.
ஆமாம்
அங்கே போயிட்டு உங்களால் வந்து உங்கள் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருக்க முடியாது, சீக்கிரமாக வந்துடும். கஷ்டம் தானே அது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ எவ்வளோ அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம கணவர் ரொம்ப வருஷம் சென்று வராரு, நம்ம கூட படுக்கும் போது அவருக்கு சீக்கிரமாக வந்துடுது, உறுப்பு சின்னதாக இருக்குது, அந்த ஃபீல் வரும்ல அவங்களுக்கு.
ஆமாம் சார்.
அதால் நீங்கள் என்ன பண்ணணும்,
அதான் கை பழக்கத்தை தவிர்த்துட்டு.
கைப்பழக்கத்தை தவிர்த்தாவே உங்கள் உறுப்பு வளர்ச்சி அடையும்.
ம்.
இப்போ ஆண் உறுப்பு சின்னதாக இருக்கு இல்லையா,
ஆமாம் sir.
அதை பெருசாக்கிறதுக்கு என்கிட்ட மருந்து இருக்கு.
Okay sir.
அடுத்த மாதம் நான் வந்து சிங்கப்பூருக்கு வரேன்.
Okay sir.
Singapore வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
Okay sir.
உங்களுக்கு கை நாடி பார்த்து மருந்து கொடுத்து உங்கள் ஆண் உறுப்பை பெருசாக்குறேன்.
Okay sir.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிட்டு, என்ன ஊர்? தமிழ்நாட்டில் எந்த ஊர்?
நம்ம
சரி, தமிழ்நாட்டில் உங்கள் மனைவியோட சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. உங்களோட முழுமையாக ஆண்மையை உருவாக்கி உறுப்பு பெருசாக்கி அருமையான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். ஓகேங்களா?
okay sir. Okay sir.
சிங்கப்பூரில் நம்ம மீட் பண்ணுறோம்.
Okay sir.
ஓகேவா?
Okay sir. Okay.
Thank you, thank you, thank you.
Okay sir. நன்றி.
இதே மாதிரி நிறைய நேயர்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து எப்போ காண்டாக்ட் பண்ணுங்கிறத நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா doctor காண்டாக்ட் பண்ணால் போதும். காண்டாக்ட் நம்பர் கீழவே இருக்கு. ஸோ வந்து doctor பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்வாக அப்பப்போ கேம்ப் போடுறாங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்கள் ஊருக்கு, உங்கள் நாட்டுக்கு, உங்கள் ஏரியாவுக்கு எப்போ doctor வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ இல்லை சார், நீங்கள் வர வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது sir, I need urgent sir அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம், ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் மூலியமா மருந்துகள் வரவழைக்கப்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன மருந்தோ அதை doctor வந்து கொரியர் மூலியமா போட்டுருவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு கலகலப்பான கலக்கலான இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
உங்கள் Sahana.
Doctor Palani sir and yours lovely anchor Anu. கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.